யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி பதினான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து, குறிப்பாக செய்தியிலிருந்து பத்து கேள்விகளும், நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக இரண்டு கேள்விகளும், மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றிலே நீங்கள் பங்கெடுப்பதனூடாக எங்களுடைய யாழ் மறை அலை தொலைக்காட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். முதலிலே கடந்த வினாவிடை நூற்றி பன்னிரெண்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எவ்வாறான பாதையை நாம் பின்பற்ற முன்வர வேண்டும் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அன்பு, நீதி மற்றும் எதிர்நோக்கு நிறைந்த பாதையை. இரண்டாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கனடா நாட்டில் நிறுவப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை திரை நீக்கம் செய்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கனடா மாநகர மேயர் திரு பேட்ரிக் பிரவுன். மூன்றாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குமுதினி படுகொலையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நாற்பதாம் ஆண்டு. நாற்பதாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் வெளியிடப்பட்ட திரு இசை நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நித்தமும் நினைந்திட. ஐந்தாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத் ஜீவன் அவர்களின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பதினாறாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வராக யாழ் ஆயரால் நியமிக்கப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள். ஏழாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பில் அமைக்கப்பட்ட சிவமாலை பூங்காவை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். எட்டாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருசியோ இயக்க அங்குரார்ப்பண நிகழ்வில் உரை வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கொழும்பு மறைமாவட்ட அருட்தந்தை இக்னேசியஸ். ஒன்பதாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் நடத்தப்பட்ட திரு விவிலிய அறிவுத் தேர்வு எத்தனை பரீட்சை நிலையங்களில் நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பன்னிரண்டு நிலையங்கள். பத்தாவது கேள்வி, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித அடைக்கலன்னை ஆலயத்தில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இருபத்தி ரெண்டு சிறார்கள். பதினோராவது கேள்வி, இறைப்பதமடைந்த மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை பொன்னையா ஜோசப் அவர்களின் இறுதியடக்க திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை பேரருள் தந்தை அண்டன் ரஞ்சித். பன்னிரெண்டாவது கேள்வி, இயேசு உயிர்த்த பின் பேதுருவை பார்த்து நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று எத்தனை முறை கேட்டார்? இதற்குரிய சரியான விடை மூன்று முறை. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி பதினான்கிற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசுவின் தூய்மை மிகு விண்ணேற்ற பெருவிழா எமக்கு எதனை நினைவூட்டுகிறதென திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதியாக பணியாற்றிய பேரருட்தந்தை பிராயன் உடக்வே அவர்கள் எந்த நாட்டிற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரான்ஸ் நாட்டில் எத்தனையாவது சாட் திருத்தல யாத்திரை நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
நான்காவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை அன்புராசா அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் இயங்கி வரும் புனித அன்னை தெரேசா சமூக சேவை குழுவின் மகுட வாக்கு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கைக்கான VATICAN தூதரகத்தின் துணைத் தலைவராக பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரான்ஸ் நாட்டில் எத்தனை பிள்ளைகளுக்கு யாழாயர் உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியின் தனிநாயகம் தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் தூது தனிநாயகம் அடிகள் நினைவு பேருரை என்ன தலைப்பில் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுவிஸ் நாட்டின் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியகம் முன்னெடுத்த புனித லூர்து அன்னை திருவிழா யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் பங்கு இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, யாழாயர் தனது பெயர் கொண்ட புனிதர் நாளை எப்போது நினைவு கூறுகின்றார்? பன்னிரெண்டாவது கேள்வி, பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயம் இவ்வருடம் எத்தனையாவது ஆண்டை நிறைவு செய்கின்றது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.